நேற்றுக்கு நைட்டு நடந்திருக்குது, ஈவினிங் ஆறு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ வரைக்கும் இப்போ அடுத்த நாள் ஈவினிங் வந்துருச்சு. என்ஐஏ அங்கே போயிருக்குது, National Investigation Agency, N S G National Security Guard அங்கே இருக்குது, ஃபாரன்சிக் அவங்களும் அங்கே இருக்கிறாங்க, லோக்கல் போலீஸ் அவங்களோட இன்டெலிஜென்ஸ், இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இவ்வளோ பேர் இருந்தும் சம்மந்தப்பட்ட கார் வந்து டோல்கேட்டில் கிராஸ் பண்ணுறது, அதில் ஒருத்தர் தான் முன்னாடி உட்காந்துருக்காரு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கேட்டீங்கல்ல, ஏன் வந்து பிஜேபி மேலே சந்தேகம் வருது அப்படின்னா, இந்த குண்டு வெடிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட போஸ்ட்டை இப்போ வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது.
வைரல் ஆயிட்டு
பீகார்ல அமித்ஷா தங்கியிருக்கிற ஹோட்டலில் லிஃப்ட்ல கூட சிசிடிவி கேமராவை நியூஸ் பேப்பரை போட்டு செலட்டோ போட்டு ஒட்டி வச்சிருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் ஒட்டி வைக்கணும்? டெய்லி லட்சக்கணக்கான பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை செக் பண்றதுக்கோ இதை சோதிக்கிறதுக்கோ ரொம்ப அதுக்குள்ள பாசிபிலிட்டி நமக்கு ரொம்ப கம்மி. இந்த காமனான மூவ் இருக்குல்ல, அந்த காமனான மூவ்ல இவங்க மூவ் பண்ணி எங்க போனாங்க, எது போனாங்க, எதுக்காக போனாங்க, இந்த வரைக்கும் இப்போ வரைக்கும் கொஸ்டினுக்கு ஆன்சரே இல்லை. அப்போ இதுக்கு பொறுப்பு யாரு? ஏன் அதிகாரப்பூர்வமா அமித்ஷாவோ இல்ல டிஜிபியோ இல்ல என்எஸ்ஜியோட அபிஷியல்ஸோ இல்ல ஃபாரன்சிக்கோட அபிஷியல்ஸோ ஏன் ஒரு நியூஸ் கூட இப்போ வரைக்கும் சொல்ல மாட்டேங்குது? வந்தது தெரியுது, போனது தெரியுது, இருந்தது தெரியுது, சாப்பிட்டது தெரியுது, தூங்குனது தெரியுது, குண்டு போட்டதும் தெரிஞ்சிருக்குது. ஆனா ஏன் யாரையும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க? Modi வந்து திருப்பி அடித்தார், Modi வந்து திருப்பி பழி வாங்கினார், ஆஹ் சிந்தூர் வந்து நம்மளுடைய பெண்களின் சிந்தூரை அழிக்க வந்தவர்களை Modi மண்ணில் போட்டு மிதித்து விட்டார்னு அத்தனை கிரெடிட்ஸும் ஆர்மிக்கோ இல்லை வேற யாருக்கும் போய் சேராமல்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் சதீஷ் செல்லத்துரை அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ டெல்லியில் நடந்த கார் வெடி விபத்து, வெடி விபத்துன்னு சொல்றதா அல்லது வந்து தீவிரவாத சதின்னு சொல்றதா, அது என்னன்னு புரியல. காவல்துறையும் உரிய விளக்கமும் கொடுத்த மாதிரி தெரியல. ஆனா நிறைய விசாரணை நடக்குது. என்ஐஏ வந்திருக்குது, என்எஸ்ஜி வந்திருக்குது, தடயவியல் வந்து ஆய்வு பண்றாங்க, ஃபாரன்சிக்கு அவங்க வந்து ஆய்வு பண்றாங்க. இப்படித்தான் போயிட்டு இருக்குதே தவிர என்ன நடந்திருக்குது, யார் குற்றவாளி, என்ன காரணம், எதுவுமே புரியல. என்ன காரணம்?
அதாவது பத்தாம் தேதி ஆறு ஐம்பத்தி ரெண்டு பிஎம் நடந்தது. அது குண்டு வெடிப்பா இல்லை கார் வந்து வெடிச்சிருச்சா, அது இப்போ வரைக்கும் உறுதியாக உங்களாலையும் சொல்ல முடியல, என்னாலையும் சொல்ல முடியல. ஆனால் இங்கே வந்து அம்மோனியம் நைட்ரேட்டை பிடிச்சாங்க, பரிதாபாத்தில் ஏகே ஃபார்ட்டி செவனோட வெடிபொருட்கள் கிடைச்சது இப்படின்னு வரிசையாக சுற்றி சுற்றி நிறைய
இல்லை, அதுலயும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருள் கிடைச்சதுன்னா சொல்றாங்களா? அது இன்னைக்கு தான் பேசு பொருளாகுதே தவிர ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது பேசு பொருளே இல்லையே.
அதை தான் நானும் சொல்ல வரேன். ஒரு இழப்பு விழுந்தாதான் நமக்கு அதை பேசணும், இல்லை அதை நான் நானும் பார்ப்பேன்னு மக்கள் இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, கரூரில் நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்க. அதற்கு முன்னாடியே இந்த நெரிசலை குறித்து நிறைய விமர்சனங்கள் வந்துட்டே இருந்தது. அதை யாருமே பெருசாக இதுக்கல. நம்ம ஒன்று ரெண்டு வீடியோ பேசியிருப்போம். ஆனால் நாற்பத்தொரு பேர் இறந்ததுக்கு பின்னாடி தான் அதுக்கப்புறம் எஸ்ஓபி போடணும் அப்படின்லாம் வந்து ஒரு ஒரு வித விதத்தை எடுத்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதானே? அப்போ ஒரு வீட்டில் ரோட்ல போகும்போது குழி விழுந்தா கூட, குழி இருந்துன்னா அதில் யாராவது இறந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்குண்டான தடுப்பு வேலைகள்லாம் நம்ம நடக்குது. இதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த செயலுக்கு வந்து அப்படி கிடையாது. ஆண்டாண்டு காலமாக அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது அதை எப்படி கையாண்டிருக்கணும், அது ரெண்டாவது. ஏன்னா pahalgamல நடந்தது. pahalgamல நடந்ததுக்கு அப்புறமா அமித்ஷா அங்கே போறாரு, பாக்குறாரு, அவர் எதுவும் பேட்டி கொடுத்தாரு, அவர் எதுவும் சொன்னாருன்னா ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அந்த தீவிரவாதிகளை குறித்து இன்ச்சு பை இன்ச்சு உங்களுக்கு டேட்டா எதுவும் கிடைச்சதா?
ஆனா சிந்தூர் தாக்குதல் நடந்தது.
சிந்தூர் தாக்குதல் வந்து நீங்க ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்ததா எடுத்துக்கலாம். அதை வச்சு இங்க ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜை பிஜேபி வந்து எடுத்துக்கிட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படிதானே? இதுக்கு முன்னாடி வந்து இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தது, இந்தியா மீது தாக்குதல், பதிலடி கொடுத்தது இந்தியா அப்படின்னு தான் இருந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, Modi வந்து திருப்பி அடித்தார், Modi வந்து திருப்பி பழி வாங்கினார், சிந்தூர் வந்து நம்மளுடைய பெண்களின் சிந்தூரை அழிக்க வந்தவர்களை Modi மண்ணில் போட்டு மிதித்து விட்டார்னு அத்தனை கிரெடிட்ஸும் ஆர்மிக்கோ இல்லை வேற யாருக்கும் போய் சேராமல் Modi பிஜேபி எங்க ஓட்டு அரசியலாக பயன்படுத்தப்பட்டு
இந்த ஆப்ல உங்க மாவட்டம், கிராமம், தாலுக் இது எல்லாத்துலயும் என்ன நடக்குதுங்கிறத நீங்க இங்க இருந்துகிட்டே தெரிஞ்சுக்கலாம். நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், Way two News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க.
இருக்குது. அப்படிதானே? இப்போ நான் இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க கேட்ட பாயிண்ட்டுக்கு வரேன். நேற்றுக்கு நைட்டு நடந்திருக்குது, ஈவினிங் ஆறு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ வரைக்கும் இப்போ அடுத்த நாள் ஈவினிங் வந்துருச்சு. என்ஐஏ அங்கே போயிருக்குது, National Investigation Agency, N S G National Security Guard அங்கே இருக்குது, ஃபாரன்சிக் அவங்களும் அங்கே இருக்கிறாங்க, லோக்கல் போலீஸ் அவங்களோட இன்டெலிஜென்ஸ், இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இவ்வளோ பேர் இருந்தும் இப்பொழுது வரை அது வந்து வெடிகுண்டு விபத்தா, வெடிகுண்டா, இல்லை வெடிகுண்டை கொண்டு போகும் பொழுது நடந்ததா, இல்லை அவங்க வந்து தற்கொலை படை தாக்குதலாக நடத்திருக்காங்களா அப்படிங்கிற தகவல் இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக யாராலையும் ஏன் சொல்ல முடியவில்லை.
இல்ல, அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது, சில ஆய்வுகளுக்கு பின்னாடி தான் நான் சொல்ல முடியும்னு தான் சொல்றாங்க.
ஒரு வெடிகுண்டு வெடிச்சது அப்படின்னா அந்த ஆய்வு அதை வந்து ஃபாரன்சிக் வந்து அவங்க ஒன் ஹவர் டூ ஹவர்ல ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து பெரிய விஷயமே கிடையாது அவங்களுக்கு. அது வெடிபொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தா அது வெடிகுண்டு வெடிப்பு தான். கார் தான் வெடிச்சு செதறிருக்கு, அதுதான் அவ்வளோ பெரிய சிதத்தை கொடுத்துருக்குது அப்படின்னா அதுவும் அவங்க தெரிஞ்சிருப்போது. ஏன்னா வெடிபொருட்கள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் இப்போ கார் தான் வெடிச்சிருக்குது, அப்போ எப்படி வெடிச்சது அப்படிங்கிற ஒரு ஆய்வு வந்து நடத்தப்படும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்திருக்குதுன்னா, Hindu வந்து ஒரு ஃபுட்டேஜ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கார் சம்மந்தப்பட்ட கார் வந்து டோல்கேட்டில் கிராஸ் பண்ணுறது, அதில் ஒருத்தர் தான் முன்னாடி உட்காந்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதில் மாஸ்க் போட்ட மாதிரி தான் இருக்குது. அந்த வீடியோ ஒன்று வந்து இப்போ லீக் ஆகி அது வைரலாக இருக்குது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கேட்டிங்கல்ல, ஏன் வந்து பிஜேபி மேலே சந்தேகம் வருது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஸ்கூல் பையன், டுவெல்த்து படிக்கிற பையன் வந்து அவன் வந்து அந்த ஏரியா பையன் போல, அங்கதான் அவன் ஏரியா போல, அந்த செங்கோட்டை சைடு தான் அவனுக்கு ஸ்கூல் போல. அவன் வந்து ரெட் ரெட்டிட்ல வந்து ஒரு அது ஒரு சோசியல் மீடியா, நம்ம ஃபேஸ்புக் இன்ஸ்டா மாதிரி, அதில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கான். இன்னைக்கு என்ன அதிகமாக போலீஸும் அதிகமாக இராணுவமும் என் கண்ணுக்கு தெரியுது, ஏன்னா ஏதோ ஆச்சா அப்படின்னு அந்த பையன் இயல்பா அந்த குண்டு வெடிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட போஸ்ட்டை இப்போ வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது.
வைரல் ஆயிட்டு இருக்குது.
இந்த பையன் வந்து இவ்வளோ கூர்மையாக கவனிச்சிருக்கான். இல்லை அவனுக்கு அந்த ஒரு சாதாரணமாக டெய்லி நடந்து போயிட்டு இருக்கிற பையனுக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது. நிறைய ஃபோர்ஸ் வந்து நிற்குது, இந்த ம அதாவது பேராமிலிட்டரில தான் சிஆர்பிஎஃப் சிஐஎஸ்எஃப் இந்த மாதிரி யாராவது போட்டிருப்பாங்க. அப்புறம் போலீஸும் அதிகமாக நிற்குது, என்ன காரணம் அப்படின்னு அவன் இயல்பாக கேட்டது வந்து அந்த குண்டு வெடிப்புக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த போஸ்ட் வந்து ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்குது. இப்போ ஏன் முன்னாடியே வந்து நிற்குது அப்படின்னா நீங்க கேட்குறீங்களா, ஏன் சந்தேகப்படுறீங்க? பீகார்ல அமித்ஷா தங்கியிருக்கிற ஹோட்டல்ல லிஃப்ட்ல கூட சிசிடிவி கேமராவை நியூஸ் பேப்பரை போட்டு செலட்டோ போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க. ஏன் இதெல்லாம் ஒட்டி வைக்கணும்? இப்போ அங்க ஏதாவது நடந்தது அப்படின்னா எதை வச்சு நீங்க கண்டுபிடிப்பீங்க? ஏன் வந்து அமித்ஷா தங்கியிருக்கிற ஹோட்டல்ல சிசிடிவி கேமராக்கள் வந்து மறைக்கப்படணும்? இது அவருக்கு தெரியுமா இல்ல தெரியாதா? செக்யூரிட்டி ஏஜென்சிஸ்லாம் அப்ப என்ன பண்ணுது? செக்யூரிட்டி ஏஜென்சிலாம் இதை வந்து சாதாரணமா பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்களே. இப்போ அவங்க ஆர்டர் இல்லாம அவங்களுடைய அனுமதி இல்லாம இப்படி செய்ய முடியுமா? அப்படியானால் இது எதனால் இப்படி நடக்குது? இதுதான் மேட்டர். இப்படிதான் வந்து இங்க இருக்கிற செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்குது அப்படின்னா இதை நம்ம எங்க போய் சொல்றது? அமித்ஷா உள்துறை அமைச்சர், இத்தனை பாதுகாப்பு படைகளுக்கும் தலைவர் அவர். C I S F, C R P F, B S F, I T B P, S S B, N S G, I B, S S G, N I A, இது எல்லாருமே அவர் கண்ட்ரோலில் தான் வரும், ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோலில் தான் வரும். அவர் தங்கி இருக்கிற ஹோட்டல்ல பாட்னால அந்த ஹோட்டல்ல சிசிடிவி கேமராவோட மொத்தமும் அப்படியே நியூஸ் பேப்பரை வச்சு மறைக்கப்பட்டிருக்குது. ஏன் சந்தேகம் நமக்கும் வருதுல்ல, எப்படி இது இது எதுவும் திட்டமிடப்பட்டதா அப்படின்னு.
ஆனா மூணு பேர் உள்ள இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்படி இந்த மாதிரி மனித வெடிகுண்டு தாக்குதல் இதுக்கெல்லாம் வந்து மூணு பேர் இந்த மாதிரி பயணிச்சிருக்கிறாங்க.
பிதாயின் தாக்குதல் வந்து அவங்க எப்படி நாம வந்து ஒவ்வொரு உயிருக்கும் நம்ம வந்து ஒரு மதிப்பு வச்சிருக்கோமோ அதே மாதிரி பிதாயினா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கும் குறைந்த செலவில் எவ்வளவு அதிகம் சேதம் உண்டு பண்றது.
குறைந்த இழப்பில் அதிக பாதிப்பு.
ஆமா, இப்போ நீங்க ஒரிசால நீங்க நக்சல் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து பெரிய வண்டியில பயணம் பண்ணிக்கிறதே அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களோட மாடஸ் ஆப்ரண்டி வந்து ரோட்ல வந்து ஐடி வச்சுக்கிறது. ரோடு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்போம், இல்லை நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்போம். ஆனா அப்பவே வந்து ஐடி பண்ணி அது உள்ளுக்கு வந்து பதுக்கி வச்சிருப்பாங்க. ரோட்ல நம்ம பத்து ஒரு வண்டி போகும்போது ஒரு வண்டினா ஒரு ஃபோர் not seven வண்டி இல்லை ஒரு ட்ரக்கு இது போகுதுன்னா அதுல இருபது பேர் ஐம்பது பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு வெடிகுண்டு போதும், அந்த வண்டியில மொத்தமா ஒரு இருபது பேரை வந்து இவங்களால சாகடிக்க முடியும். அப்படி இருந்தப்பதான் இவங்க செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் உடனே என்ன செய்யறாங்க, பை வாக் இல்லை அவசரமாக தான் போயே ஆகணும்னா டூ வீலர். நீங்க பாத்தீங்கன்னா டிவிஎஸ் அப்பாச்சி வண்டி அங்க பல பட்டாலியன்ஸ் பட்டா பல எல்லாருமே அந்த வண்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் ஒரு வண்டியில, ஒருத்தர் பாதுகாப்புக்கு துப்பாக்கி ரெடி பொசிஷன் வச்சிருப்பாரு, ஒருத்தர் வந்து அது ரோடு கார்னர்ல போறதா சென்டர்ல போறதா, ஒவ்வொரு வண்டிக்கும் இவ்வளவு கேப் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஆப்ரேஷனல் மெத்தடா, அதாவது மூவ்மெண்ட்டே வந்து டாக்டிக்கல் மூவ்மெண்ட்டாக தான் இருக்கும். நடந்து தான் போறேன்னா கூட ரோட்ல போக மாட்டோம். அங்க வந்து வயல்ல இறங்கி போறது. ஏன்னா வய வயல்ல எப்பவும் போல ஒரே பாதையில போகக்கூடாது, ரெண்டாவது திருப்பி வரும்போது வேற பாதையில வருது. இப்படியெல்லாம் கூட அவங்க மாடஸ் ஆப்ரண்டிக்கு சக்கரை நம்ம வந்து மாத்தி மாத்தி செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இங்க டெல்லி சிட்டி இந்த மாதிரி இடத்துங்கள்ல உள்ள வரதை உங்களால செக் பண்ண முடியும். செங்கோட்டை இருக்குது அங்க, செங்கோட்டை உள்ளுக்கு வர்றதை செக் பண்ண முடியும். சிஎஸ்எஃப் இருக்கு, மெட்ரோக்களையா உள்ள வரும்போது செக் பண்ண முடியும். ஆனா இது ரெண்டுக்கு நடுவில் ரோடு இருக்கு பாத்தீங்களா, டெய்லி லட்சக்கணக்கான பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை செக் பண்றதுக்கோ இதை சோதிக்கிறதுக்கோ ரொம்ப அதுக்குள்ள பாசிபிலிட்டி நமக்கு ரொம்ப கம்மி. இந்த காமனான மூவ் இருக்குல்ல, அந்த காமனான மூவ்ல இவங்க மூவ் பண்ணி எங்க போனாங்க, எது போனாங்க, எதுக்காக போனாங்க, இந்த வரைக்கும் இப்போ வரைக்கும் கொஸ்டினுக்கு ஆன்சரே இல்லை. அப்போ இதுக்கு பொறுப்பு யாரு? அமித்ஷா தானே உள்துறை. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி பொதுவான வட்டாரங்கள தகவல்கள் அப்படி இருந்ததுங்க நம்ம பெருசா மைண்ட் பண்ணல. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு வரமாக சாபமாக விஜய்க்கு அப்புறமா நம்ம தகவல்ங்கிறத நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆமா, அந்த அது வந்து உண்மையா பொய்யான்னு தெரியாது.
சந்தேகத்துக்குரியதா மாறிடுச்சு.
வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன, தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்போ ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்ல இருந்து ஒரு செய்தின்னா அவர் வந்து நாலு பேர்கிட்ட நான் நாலு இஆர்ஓட்ட பேசிட்டு இந்த தகவலை தர அவங்க பேர் சொல்ல விரும்பல அப்படிங்கிறத அந்த அதாவது அதை தகவல்னு சொல்லிக்கலாம். குறிப்பிடத்தக்க வட்டாரங்கள் சொல்லுது அப்படின்னா அந்த வட்டாரம் யாரு, எப்படி அதை கிரியேட் பண்றீங்க? இப்பெல்லாம் வந்து நேரட்டிவ் செட் பண்றது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். பணம் கொடுத்து நேரட்டிவ் செட் பண்றாங்க. நீங்க இந்த நியூஸை மட்டும் போடுங்க போதும், இதை மட்டும் கலப்புங்க போதும், இந்த போட்டோ மட்டும் போடுங்க போதும், நாளைக்கு வேணா அதை மறுத்து எடுத்துக்கலாம், அவ்வளவுதானே, என்ன பிரச்சனை? ஆனா அது லட்சக்கணக்கான ஆட்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். ஏற்கனவே இங்க வந்து இஸ்லாமியர்கள் மீது ஒரு முத்திரை கொத்தப்பட்டிருக்கிற நேரத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஓகே, அதை செஞ்சது யாரு என்ன, ஆனா அந்த எக்ஸ்பிளோசிவ் எப்படி வந்துச்சு, இந்த எக்ஸ்பிளோசிவ் தான் இது வெடித்ததா, இந்த தகவல் மட்டும் ஏன் வர மாட்டேங்குது? ஏன் அதிகாரப்பூர்வமா அமித்ஷாவோ இல்ல டிஜிபியோ இல்ல என்எஸ்ஜியோட ஆபீசியல்ஸோ இல்ல ஃபாரன்சிக்கோட ஆபீசியல்ஸோ ஏன் ஒரு நியூஸ் கூட இப்போ வரைக்கும் சொல்ல மாட்டேங்குது? pahalgamல தாக்குதல் நடந்துச்சு, புல்வாமால தாக்குதல் நடந்தது, இவர்களை நீங்கள் என்ன செய்தீர்கள்?
இல்ல யாருன்னே தெரியல நமக்கு.
அப்ப தெரியாது யாரோட தப்பு, யாரோட ஃபெயிலியர். ஒருத்தரை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னா அது இந்த ஊர்ல எனக்கு என் பைக்கு காணாம போச்சு, இந்த பைக்கை வந்து கண்டுபிடிக்க முடியல, இல்ல அந்த திருடனவனால பிடிக்க முடியல, இவ்வளவு சிசிடிவி இருக்குன்னா அது யாரோட தப்பு? போலீஸ்ட்ட நம்ம போய் சொல்லிட்டோம். ஒரு தனி மனுஷனா என்னால என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம சொல்லிட்டோம். அப்போ போலீஸ் தானே அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். நீ தானே போலீஸு, நீ தானே அதை ஏற்கிற. டெல்லி போலீஸை நாங்க வந்து ஒரு நாளும் டெல்லி போலீஸுக்கு மா அந்த யூனியன் பிரதேசத்துக்கு அந்த அந்த இதுக்குள்ள அதிகாரம் கொடுக்க மாட்டோம், அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ வச்சிருக்கிற. கவர்மெண்ட்டும் உன் கவர்மெண்ட் இல்லைன்னா கூட சரி நீ வந்து குற்றம் சொல்லலாம்.
இல்ல இப்போ எனக்கு என்னன்னா, எல்லா வகையான துணை ராணுவம், சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், அது இதுன்னு எல்லா பிரிவுடைய தலைமையகமும் அங்கதான் இருக்குது. இவ்வளவு கண்காணிப்பு கட்டுப்பாடு உள்ள ஒரு இடத்துல எப்படி இப்படி ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்றதே ஒரு கேள்வியா இருக்குல்ல.
ஒரு லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டு இருக்கிற இடத்த நீ ஒரு ஆயிரக்கான போலீஸை வச்சு நீ கண்ட்ரோல் பண்ணிட முடியும், மானிட்டர் பண்ண முடியும், ரொம்ப கஷ்டம். அதுலதான் ரொம்ப திறமையான இன்டெலிஜென்ஸ் தேவைப்படுது, உளவுத்துறை தேவைப்படுது. எல்லா இடத்துலையுமே சிசிடிவிகள் இந்த மாதிரி பொது இடத்துல வைக்கப்பட்டு கண்காணிக்கிறது கண்காணிப்பு தேவைப்படுது.
உளவுத்துறை தகவல்களை நம்ம எப்படி அதை கேரி பண்றோம், எப்படி வந்து ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறதுல அமித்ஷா என்ன பண்ணிட்டு இருக்காரு? புல்வாமா தாக்குதல்ல அந்த ஆர்டிஎக்ஸ் எங்க இருந்து வந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியாது. அதை கேட்ட சத்யபால் மாலிக் செத்தே போயிட்டாரு. இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா அந்த அந்த ஆர்டிஎக்ஸ் எப்படி வந்துச்சுன்னு? நமக்கு தெரியாது. அப்போ உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கணும், கேள்வி வருமா இல்லையா? இப்போ இந்த பின்னணி நீங்க வந்து எப்படி கண்டுபிடிக்காம இவ்வளவு வருஷமா லீடு கொடுக்க முடியாம லீடு பிடிக்க முடியாம இருக்கிறது வந்து அப்ப அதை என்ன சொல்றது? வந்தது தெரியுது, போனது தெரியுது, இருந்தது தெரியுது, சாப்பிட்டது தெரியுது, தூங்குனது தெரியுது, குண்டு போட்டதும் தெரிஞ்சிருக்குது. ஆனா ஏன் யாரையும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க? அடுத்த கட்சியில இருக்கிற எம்எல்ஏ விலைக்கு வாங்குறது, இல்லை அந்த அந்த கட்சி மேலே இடி அனுப்பி விடுறது, அது மாதிரி சிபிஐ அனுப்பி விடுறது, படி இல்லையா வேற விதமா மிரட்டுறது, பீகார் எலெக்ஷன்ல ஃபுல்லா இருக்கிறது, முழுக்க முழுக்க கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கிறது எப்படி இங்க வந்து மானிட்டர் பண்ண முடியும்?
ம். போறாங்க.
கண்காணிப்பு சரியா இருந்தது அப்படின்னா, அவங்களோட நோக்கம் சரியா இருந்ததுன்னா, அவங்களுடைய வேலை சரியா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா கீழே இருக்கிறது எல்லாருமே சரியா வேலை பார்ப்பாங்கல்ல.
ம்.
உங்களுக்கு அந்த அந்த ஆர்வம் வந்து எதுல வருதுன்னு இருக்குதுல்ல, நீங்க எதுல கான்சென்ட்ரேஷன் பண்றீங்க அப்படின்னு இருக்குதுல்ல. இப்போ இந்த மூணு டாக்டர் யாரையோ பிடிச்சிருக்காங்க, இவங்களெல்லாம் ஒரு டெலகிராம்ல ஒரு நெட்வொர்க் இருக்கலாம், N D T வில போட்டிருக்காங்க, ரேடியன் டாக்டரா ஏதோ ஒரு பேர்ல ஒரு குரூப்லாம் வச்சு இந்த மாதிரி விஷயங்களை ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. இது வந்து ஒரு N D T வில இருந்து ஒரு ரிப்போர்ட்டா வருது. அதை ஏன் இன்டெலிஜென்ஸ் சொல்ல மாட்டேங்குது? அதை ஏன் வந்து அமித்ஷா சொல்ல மாட்டேங்கிறாரு? அதையும் அவர் ஓப்பனா வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாரு?
ஒரு அமைச்சராக அவர் எதுக்கு முக்கிய முதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார்? தேர்தலுக்கா அல்லது வந்து நிர்வாகத்துக்கா?
தேர்தலுக்கு தானே கொடுத்துட்டு இருக்கிறாரு. நாட்டின் பாதுகாப்புக்கு கொடுத்துருந்தா இருந்தா இப்போ வந்து சிந்தூர் ஆபரேஷன் இன்னும் முடிக்கப்படவில்லை, இன்னும் தொடரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த சிந்தூர் ஆபரேஷன் வந்து என்னவா வச்சிருக்குது? நம்மளை பொறுத்தவரை நம்ம நாட்டு மேல நடந்த ஒரு தாக்குதலுக்கு ஒரு வந்து பதிலடி அப்படின்னு நாம வந்து ஒரு விதத்துல ஏத்துக்கிட்டோம். ஈவன் ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாமே சிந்தூர் ஆபரேஷனுக்கு நாங்கள் துணையாக இருப்போம், ஒன்றிய அரசு என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒன்று. அப்போ இங்க வந்து மு க ஸ்டாலின் வந்து பேரணி நடத்தினாரு, ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக எல்லாம் நடத்தினார், ரைட், ஓகே. ஆனால் இது வந்து பிஜேபி எப்படி எடுக்குது? பீகார்ல அவங்க ஆஃபீஸ் முன்னாடி இவ்வளோ பெரிய பேனர் இருக்குது. நாங்கள் நேரடியாக போனப்போ பார்த்தோம். பிஜேபி ஆஃபீஸ் முன்னாடி என்ன பேனர் இருக்குதுன்னா, இந்திய நாட்டின் பெண்களின் செந்தூரத்தை அழிக்க வந்தவர்களை மண்ணுக்கு மண்ணார போட்டு மூடி வைத்த Modi அப்படின்னு அவருக்கு ஒரு பாராட்டு பேனர் வச்சிருக்காங்க. Modi யா ராணுவ வீரர்களா? Modi செஞ்சதா இந்தியா செஞ்சதா? இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் வாரில் யார் ஜெயிச்சா?
இந்தியா தான்.
சரிதானே? ஆனா இப்ப இவங்கள்ட்ட நீங்க கேளுங்க, சிந்தூர் ஆபரேஷன் யார் ஜெயிச்சா? பாஜக ஜெயிச்சதும்பாங்க. Modi செஞ்சாரு அப்படிம்பாங்க. இதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் எல்லாரும் வந்து ஆர்டர் கொடுக்கறதுக்கே பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா Modi வந்து துணிஞ்சு அடிங்கடா அப்படின்னு சொன்னாருன்னு இவங்க வாட்ஸ்அப்ல நியூஸ் பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இந்த செயல்கள் வந்து அவங்களோட ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்கான ஒரு விஷயமா தான் செய்யறாங்களே, அப்படிதான் புரிஞ்சுக்க முடியுதே தவிர உண்மையான பாதுகாப்புக்கு என்ன பண்றாங்க, இல்ல அந்த அந்த ஒரு விஷயம் நடந்தா அதை எப்படி தனக்கு சாதகமா அரசியல் படுத்திக்கிறது இப்படிதான் யோசிக்கிறாங்களே தவிர உண்மையான அக்கறையா இருந்த மாதிரி தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதான பிரச்சனையா இருக்குது.
இது ஒரு விபத்தா இருக்கிறதுக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. இந்த விபத்து மட்டுமே அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு ஏன் கம்மியாக இருக்குன்னா, அதோட வெடி சத்தம் ரெண்டரை கிலோமீட்டர் வரைக்கும் கேட்டிருக்குது. வெடிபொருள்னால தான் அது வெடிச்சது. அப்படி அப்படி இருந்தது என்றால் இதுக்குள்ளேயே ஃபாரன்சிக் சொல்லியிருக்கணுமே. இப்போ தமிழ்நாட்டில் ஒன்று நடந்ததுன்னா அண்ணாமலை தானே பேட்டி கொடுத்தாரு. கோயம்புத்தூர்ல ஒரு கார் சிலிண்டர் இது வெடிச்சது, அந்த பிரச்சனை நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து கவர்மெண்ட்டுக்கே தெரியாத நிறைய தகவல்கள்னு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருந்தார்.
ஆமா.
ஓகேங்களா? என்ன சொல்லி கொடுத்துட்டு இருந்தார்? இது வந்து தமிழக அரசின், தமிழக போலீஸ் காவல்துறையின் ஃபெயில் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேட்டி கொடுத்தார், தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அதே தானே இங்கேயும் அப்ளை ஆகும் எங்க டெல்லியில. இப்போ இது வந்து ஓட்டிங்ல வந்து எப்படி பாதிக்கும்? ஓட்டிங்ல வந்து என்னவா இருக்கணும்? ஓ, கவர்மெண்ட் ரொம்ப ஃபெயிலான கவர்மெண்ட் போல, Modi யும் சரியில்லை, அமித்ஷாவும் சரியில்லை, இவங்களை நம்பியா ஓட்டு போடணும் அப்படிங்கிறது மக்களுக்கு அப்படித்தானே வரணும்.
எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய விமர்சனம் அது என்ன, தேர்தல் வரும்போதெல்லாம் குண்டு வெடிக்குது, தேர்தல் வரும்போதெல்லாம் ஏதாவது தாக்குதல் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. பீகார்ல வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு Modi போகும்போது கூட்டத்திலே ஒரு பக்கம் வந்து குண்டு வெடிச்சது, யாரும் கவலைப்படாதீங்க, என்ன குண்டே வெடிக்காது, நான் பாத்துக்கிறேன், நான் ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு அவர் அங்கதான் பேசினார். அப்போ அதுக்கு பிறகுல இருந்து பீகார் தேர்தல் அன்னைக்கு அறிவிச்ச பிறகு, அந்த pahalgam தாக்குதல் நடந்த பிறகு Modi மறுநாள் அங்கதான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாருங்கிறது பெரிய சர்ச்சையாச்சுது.
இந்த டேட்டுக்கு வந்து நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஓட் சோரி, எஸ்ஐஆர், அப்புறம் ஓட்டிங்கில் அங்கே நடக்கிற பிரச்சனைகள் இதெல்லாமே இன்னைக்கு இதுலேருந்து டைவர்ட் செய்யப்படும். ஏன்னா இன்னைக்கு ரெண்டாவது கட்ட பதிவு, லாஸ்ட் பதிவு பீகாரில்.
பட் இப்ப தேர்தல் கமிஷன் மீதான விமர்சனங்கள்
தேர்தல் கமிஷன் மீதான விமர்சனங்களும், தேர்தல் கமிஷன் இன்னைக்கு என்ன பண்ணிருக்குது, இன்னைக்கு எவ்வளோ பேர் ஓட்டு போட்டான், இந்த இதெல்லாம் வந்து மீடியா வந்து ஆமா ஈவன் நாமளே இப்போ இப்போ நாம ஆறாம் தேதி போயிட்டு வந்தது நான் ஆறாம் ஆமா இப்போ இதுல இருந்து டைவர்ட் ஆகி இப்போ நம்ம முழுக்க இதுல இருப்போம்.
யாருக்குமே சொல்லலை. போன ஆறாம் தேதி நடந்தது இப்போ வரைக்கும் அவங்க நம்பர் சொல்லல.
நான் மறுபடியும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்ன எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, என்ன நடந்தது அப்படிங்கிறத உள்துறை அமைச்சர் சொல்லாத வரைக்கும் நமக்கு எதுவுமே தெரியாது. அது வந்து வெறும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகவோ இல்லை கார் வெடித்ததாகவோ இருந்திருந்தால் அதையும் இவங்க மௌனமாக தான் வச்சிருக்காங்க. வெடிபொருளாக இருந்தாலும் அதையும் மௌனமாக தான் வச்சிருக்காங்க. வெடிபொருளாக இருந்தால் நீ என்ன நீ கிழிச்ச அப்படின்னு மக்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த எலெக்ஷன் முடிந்த வரைக்கும் இவங்க மௌனமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை தான் நான் வந்து சொல்றேன். இது வந்து அவங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு மேட்ரு. இன்னைய டேட்டுக்கு வெடிச்சது வந்து அவங்களுக்கே பாஜகக்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய மேட்ரு. அதனால தான் அமைதி காக்கிறார்கள், ஒரு மௌனம் காக்கிறார்கள். அதே நேரத்தில்
யார் ஆட்சியில இருக்கும் போதும் இந்த மாதிரி தீவிரவாத செயல்கள் நடக்கதானே செய்யுது. ஏன் பிஜேபி இருக்கும்போது மட்டும் நடக்கிறது ஏன் பெருசா பேச வேண்டியது?
ஆமா, ஏனென்றால் பிஜேபிக்கு அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. ரத்தத்திலையும் வெடிகுண்டுகளிலும் நீந்தி கடந்து வந்து அதில் தான் அவர்கள் வந்து பொலிட்டிக்கல் மைலேஜ் தான் ஏற்றிருக்காங்க. அத்வானி ரத யாத்திரையாகட்டும், மாலேகான் குண்டுவெடிப்பாகட்டும், இல்லை புல்வாமா தாக்குதல். புல்வாமா தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் அந்த நாற்பத்தோரு வீரர்கள், சிஆர்பிஎஃப் வீரர்கள், கொல்லப்பட்ட வீரர்கள் போட்டோ வைத்து ஓட்டு கேட்டவர் Modi தான். வேற எந்த பிரைம் மினிஸ்டரும் இறந்து போனவர்களை வந்து பின்னாடி போட்டோவை வச்சு ஓட்டு கேட்டதில்லை. அப்படி இருக்கும்போது அவங்க மேல இந்த சந்தேகம், இந்த பிரச்சனை வந்து எழுவுறது வந்து நியாயமான ஒரு காரணம். ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுல அதிகமாக லாபம் அடைய போகிறது யாரோ அவரை குறித்து சந்தேகப்பட வேண்டும். புல்வாமா தாக்குதல் ஆகட்டும், pahalgam தாக்குதல் ஆகட்டும், இதுலெல்லாம் பொலிட்டிக்கலா ஓட்டு அரசியல்ல லாபம் பார்த்தது அப்படின்னா அது வந்து பாஜகவை தான் போய் சேரும். அதுல காங்கிரஸுக்கு எந்த லாபமும் இல்லையே.
இல்லை வேற கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எந்த லாபமும் இல்லையே. ஆனா இது எல்லாமே அவங்களுக்கு வந்து நான் தான் பாதுகாப்பு அப்படிங்கிற அவர் திருப்பி திருப்பி சொல்றதுக்கு தன்னை இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்ட மாதிரி ஒரு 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 அழகான ஒரு பிம்பம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான இங்கே கட்டமைக்கப்படுகிற அராஜகம், புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளுறது, இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்பொழுது அரசியல் தீர்வு தான் அது வந்து இதுக்கான தீர்வாக இருக்க முடியும். எந்த எல்லா நாட்டிலையுமே குண்டு வைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கான், சரிதானே? அது வந்து நாடுகள், இந்த மாதிரி மொழி, ஏன்னா எப்படியும் ஒரு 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 சின்ன குழு வந்து அதுல இருக்கும்.
அது மதம், இனம், மொழி.
அவர்களை நீங்க வந்து நல்வழிப்படுத்துறது இல்லை அவர்களை வந்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பது தான் சரியான தீர்வாக இருக்க முடியும். இன்ஸ்டன்ட் தீர்வுகள் ஓகே, அதை அதுக்குண்டான தண்டனையை நம்ம வாங்கி கொடுக்கணும். எட்டு பேர் இறந்துருக்காங்க, ஒன்பது பேர் இறந்துருக்காங்கன்னா அதுக்கு யார் பொறுப்போ அவங்களுக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு அரசு என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறதோ அது நம்ம இருக்கணும். ஆனா அதை வைத்து பொது பொது புத்தியை உருவாக்குவது, அதை வைத்து கலவரத்தை தூண்டுவது, அதை வைத்து பாஜக தான் இதுக்கு சரியான ஆளு அப்படிங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான வாதமா இருக்கும். அதை நம்ம வந்து ஏற்கக்கூடாது. அரசியலாக இதை அணுக வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்குது. இந்த அப்படி தவறை விட்டோம் அப்படின்னா இன்னைக்கு பதினாலு வருஷமா அடக்குமுறை இல்லை குண்டு வெடிப்புங்கிறது வெறுமனே குண்டு வெடிக்கிறது மட்டும் இல்லை, அது டிமானிட்டைசேஷங்கிற பேர்லையும் வரலாம், அது ஜிஎஸ்டிங்கிற பேர்லையும் வரலாம், இல்லை வெவ்வேறு என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசிங்கிற பேர்லையும் வரலாம், நீட்டுங்கிற பேர்லையும் வரலாம். இது எல்லாமே நம்ம கணக்கில் எடுத்துட்டு இது எல்லாமே பொதுமக்களாக நாமும் அரசியலை புரிந்து தான் அதை வந்து எதிர்கொள்ள வேண்டும். நம்மளோட மனநிலைக்கு தக்கதான அரசு தனது கொள்கையை, தனது சிந்தனையை மாற்றி செயல்படுத்தும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. தொடர்ந்து அப்டேட் என்னங்கிறத பார்க்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.